தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போது நாம் பார்க்க இருப்பது நாமக்கல் மக்களவை தொகுதி. சங்ககிரி, ராசிபுரம் தனி, சேந்தமங்கலம் தனி தொகுதி, ராமக்கல், பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை கொண்டுள்ளது நாமக்கல் மக்களவை தொகுதி. ஒரு கொ.ம.தே.க எம்எல்ஏ உட்பட அவரும் உதயசூரியன் சின்னத்தில் நின்று ஜெயிச்சதுனால நாலு திமுக எம்எல்ஏக்களும் ரெண்டு அதிமுக எம்எல்ஏக்களும் இருக்காங்க. இந்த தொகுதி வாக்காளர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினஞ்சரை லட்சம் பேர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏகேபி சின்ராஜ் கொ.ம.தே.க உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போடுறாரு. இவர் வாங்கின வாக்குகள் ஆறு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து வந்த அதிமுக வேட்பாளர் காளியப்பன் மூணு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள். ஓட்டு வித்தியாசம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வாக்குகள். மூன்றாவது இடம் பெற்ற நாம் தமிழர் கட்சி முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகள் வாங்கியிருக்கு. அடுத்தது மக்கள் நீதி மய்யம் தங்கவேலு முப்பதனாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் வாங்கியிருக்கார். இப்போது போட்டிக்களத்தில் இருக்கிறவங்க வி எம் மாதேஸ்வரன் கொ.ம.தே.க, அவர் இப்போ உதயசூரியன் சின்னத்தில் போ போட்டியிடுறாரு. ரெண்டாவது இடத்துல எஸ் தமிழ்மணி அதிமுகவில் போட்டி போடுறாரு. மூணாவது கே பி ராமலிங்கம் பாஜகவில் மூ மூ போட்டி போடுறாரு. அதாவது வி எம் மாதேஸ்வரன் கோமாதேகாவிலையும் எஸ் தமிழ்மணி அதிமுகவிலையும் கே பி ராமலிங்கம் பாஜக சார்பாகவும் மூன்று வேட்பாளர்கள் வந்து களத்தில் முக்கிய வேட்பாளர்களாக இருக்காங்க. இந்த நாமக்கல் தொகுதியை பொறுத்தளவு முதன் முதலாக அறிவிக்கப்பட்ட கொ.ம.தே.க வேட்பாளர் வந்து சூரியமூர்த்தி. திடீர்னு ஒரு ரெண்டு மூணு நாளில் அவர் மேலே நிறைய பிரச்சனைகள் புகார் வந்து தலைமைக்கு எட்டுனதுனால உடனடியாக மாதேஸ்வரன் அடுத்த வேட்பாளர் மாற்றப்பட்டார். அப்படி என்னதான் இதுக்கு பின்னாடி பிரச்சனைனா, சூரியமூர்த்தி பட்டியலின மக்கள் பற்றி அவதூறாக பேசியதாக ஒரு பழைய வீடியோ எல்லா பக்கம் உலா வந்தது. அது தொடர்ச்சியாக இன்னும் சில வீடியோக்கள் உலா வர ஆரம்பிச்சது. இதன் மூலமாக பட்டியலின மக்களுடைய ஓட்டுக்கள் வந்து திமுக கூட்டணிக்கு பெரிய அளவில் பாதிக்கும்னு சொல்லி உடனே தல திமுக தலைமைக்கு நிறைய புகார்கள் போச்சு. போன உடனே ம.தே.க தலைவர் ஈஸ்வரங்கிட்ட இந்த பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த நாளே அந்த கூட்டத்தை வந்து ஈரோட்டில் போட்டு உடனே வேட்பாளர் மாதேஸ்வரனாக மாற்றப்பட்டார்.
இது ஒரு வகையில் திமுகவுக்கு பின்னடைவாக பேசப்பட்டாலும் கூட்டணிக்குள்ள குறிப்பாக கவுண்டர் அல்லாத சமூகத்தவங்க கிட்ட, அதுலேயும் முக்கியமாக பட்டியலின மக்கள்கிட்ட, பட்டியலின மக்கள் சார்ந்த கட்சிக்காரங்க கிட்ட ஒரு திமுக தலைமையினால் ஒரு ஜாதி அவதூறு கிளப்பக்கூடிய, அது பட்டியலின மக்களை ரொம்ப கேவலமாக பேசக்கூடிய ஒரு வேட்பாளரை மாற்றும் சக்தி நம்மளுக்கு இருந்தது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமாக அவங்கெல்லாம் பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் திமுகவுக்கு தங்குதடையின்றி திமுக கூட்டணி வேட்பாளரான கொ.ம.தே.க மாதேஸ்வரனுக்கு தங்குதடையின்றி ஓட்டுகளை அளிக்கிறதுக்கு தயார் நிலையில் அவங்க இருக்காங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி கொ.ம.தே.க வேட்பாளர் மாதேஸ்வரனுக்கு இன்னொரு பலம் என்னென்னா, ரொம்ப முக்கியமான பலம் கவுண்டர் இன சமூகம், கவுண்டர்களுக்காகவே உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட கட்சின்னு பேசக்கூடிய கொமுக, கோமா, அதிலிருந்து உருவான கொ.ம.தே.க. அந்த கொ.ம.தே.க கட்சிங்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை விட, திமுக இருக்கக்கூடிய கவுண்டர்களை விட அதிகமாக நம்மளுடைய இனத்தை காப்பாற்றுவாங்க, நம்ம சமூகத்தை காப்பாற்றுவாங்கன்னு நம்பிக்கை அளிக்கக்கூடிய கட்சியாக அது இருக்குது. அந்த அடிப்படையில் நாமக்கல் தொகுதியில் கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய கவுண்டர் ஓட்டுகளை ஒட்டு மொத்தமாக இது ஸ்வீகாரம் எடுத்துக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறதா இருந்ததுன்னா கவுண்டர் இனத்தில் ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்காக ஓட்டுக்கள் செதறி அதிமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அந்த வாய்ப்பு இங்கே சுத்தமாக தவிர்க்கப்படுது. அதனால் முழுக்க முழுக்க கவுண்டர் இன மக்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் மாதேஸ்வரனுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நம்பிக்கையோடு இருக்காங்க. அந்த அடிப்படையில் மட்டும் இல்லை, இதர சாதி மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க, சிறுபான்மை மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்கங்கும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு வேட்பாளராக இருக்காங்க. போன தடவை கொ.ம.தே.க எந்த அளவுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கு. அதை விட கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இதன் மூலமாக மாதேஸ்வரனுக்கு இருக்குதுன்னு ஒரு கணக்கை அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இந்த கொ.ம.தே.க மாதேஸ்வரன் அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடி, சூரியமூர்த்தி அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடி கோமாதேக்காவில் முக்கியமானவராக வரக்கூடிய கேசிபி பாலு அவர் தான் இங்கே வேட்பாளராக அறிவிக்கப்படுறதுக்காக இருந்தார். அவரும் ஒரு சர்ச்சையில் மாட்டினார். வள்ளி கும்மி அப்படிங்கிற ஒரு கும்மி ஆட்டத்துக்கு பெண்களை, அதாவது இவரோட சமூகம் சார்ந்த பெண்களை எங்கள் சாதி பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற ஒரு சபதம், அதாவது உறுதிமொழி எடுக்க வச்ச, சத்தியம் எடுக்க வச்ச ஒரு விஷயம் வலைத்தளங்களில் பரவலாக ஓடுச்சு. அந்த அடிப்படையில் அவருக்கும் ஜாதி ரீதியான உணர்வு அதிகம் அப்படிங்கிற அடிப்படையில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும்போது அந்த உணர்வாளர்கள், அதாவது க கவுண்டர் சமூகத்துக்கு எதிர் உணர்வாளர்கள் அவருக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்காதுன்னு கருதியே அவருக்கு சீட்டு கொடுக்கறது நின்று போச்சு அப்படிங்கிறதும் ஒரு தொகுதிக்குள்ளே பேச்சு இருக்குது. தொகுதியை பொறுத்தளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கோழி முட்டை ஏற்றுமதியில் முதலிடம் வகிக்கக்கூடிய ஒரு மாவட்டம் நாமக்கல். அதில் அதே மாதிரி பண்ணை கோழிகள், அதாவது பிராய்லர் கோழிகள் உற்பத்தியிலையும் முதலிடம் வகிக்கக்கூடியது. அது அடிக்கடி ஒரு நிலையான விலை இல்லாமல் மேலே ஏறுறதும் கீழே இறங்குறதும் அதை அழிக்கிறதும் இப்படியான விஷயங்கள் நடக்குது. இது இது இந்த தொழில் இன்னும் சிறக்கிறதுக்கு பார்லிமெண்ட்டில் நம்ம தொகுதி எம்பி பேசணும். அந்த இந்த தொழிலில் முழுமையாக ஈடுபட்டு இருக்கிறது கவுண்டர் சமூகம் சார்ந்தவங்க. அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து எம்பியாக போகும்போது இது சம்மந்தமான பிரச்சனைகளை நிறைய பேசலாம் அப்படிங்கிறதுல கணக்கு போடுறாங்க. அந்த அடிப்படையில் ஏற்கனவே சின்ராசு கூட அனுப்பி வச்சாங்க. ஆனால் அவர் பெரிய அளவில் பேசப்பட்டாரானா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. போன தடவை எல்லா தொகுதிகள்லையும் எம்பிக்கு தொகுதி நிதியை எந்த அளவுக்கு பயன்படுத்தி வேலைகளை செஞ்சாங்களோ அதே அளவு வேலை தான் அவரே செய்யும் அவராலே செய்ய முடிஞ்சதுன்னு பேசிக்கிறாங்க. அது அதனாலேயே வந்து அவர் இந்த தடவை போட்டியிடுறது இல்லைன்னு முன்கூட்டியே அறிவிச்சிருந்தாருன்னு சொல்கிறாங்க. இந்த கோழி முட்டை ஏற்றுமதி அது மட்டும் இல்லை, லாரி பாடி கட்டுற தொழில், லாரி இந்தியா முழுக்க கனரக வாகனங்கள் போயிட்டு வர்றதில் லட்சக்கணக்கான லாரிகள் இங்கே தான் இருக்குது. அவங்களுக்கான அந்த சரக்கு வாகன தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதே மாதிரி ஆழ்துளை கிணறுகள் இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க போயிட்டுருக்கு. அதுலேயும் இன்றைக்கி வந்து புதிய புதிய சட்டங்கள், நிலத்தடி நீர் உறிஞ்சுறதுல புதிய புதிய சட்டங்கள் வர்றதுனால அந்த தொழில் ஒரு சில கேள்விக்குறிக்குள்ளாக இருக்குது. அதுக்கு ஒரு வகையில் உதவுற மாதிரியான ஒரு எம்பி வேணும்னு நினைக்கிறாங்க. தொழில்களில் ரொம்ப முக்கியமாக நாமக்கல் பகுதியில் கல்வி நிறுவனங்கள் நிறையா இருக்குது. அப்போ கல்வி சார்ந்த விஷயங்களும் இப்போ கல்விக் கொள்கையில் மத்திய அரசு நிறைய உரிமைகளை அவங்களே எடுத்துகிட்டு வர்றாங்க. அது தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு புத்திசாலியான எம்பியாக வரக்கூடிய எம்பி இருப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வியை தொடர்ந்து தொகுதி மக்களில் கேட்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் திமுக வேட்பாளரை அது கோமா தேக்காவில் போட்டியிடக்கூடிய வி எம் மாதேஸ்வரனை தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவில் இங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் பார்வை இருக்குது. இங்கே கொங்கு வேளாள கவுண்டர்கள் மட்டும் நாற்பது சதவீதம் பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது செங்குந்தர் வந்து பதினெட்டுலேருந்து இருபது சதவீதம் பேர் இருக்காங்கங்கிறாங்க. அருந்ததியர் சமூகம் இருபது இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குங்கிறாங்க. உடையார் சமூகம் வருது, அதுக்கப்புறம் ஜாதிகள் எல்லாம் வருது. இதில் செங்குந்தரும் கொங்கு வேளாள கவுண்டர்களும் போடக்கூடிய ஓட்டுக்கள் வந்து மிக பெரும்பான்மையான ஓட்டுக்கள் என்பதனாலையும், அருந்ததியர் போடக்கூடிய ஓட்டுக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறதுனாலையும், இந்த ஓட்டுக்கள் பெரும்பாலும் திமுக பக்கம்தான் வரும் அப்படிங்கிறதுனாலையும் அது ஜெயிச்சாச்சு அப்படிங்கிற நிலை தான் இங்கே நீடிக்குது.
அதை விட முக்கியமாக அதிமுகவுக்கு ஓட்டு அப்படிங்கிறது கணக்கு போட்டு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி கவுண்டர், இங்கே இருக்கக்கூடிய தங்கமணி முன்னாள் அமைச்சர் தங்கமணி கவுண்டர், இங்கே இருக்கக்கூடிய கொங்கு மண்டல தளபதியாக இருக்கக்கூடிய அதிமுக வேலுமணி, இவங்க கூட தான் வந்து முதன் முறையாக ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தலுக்கு முன்னாடியே அதிமுக கூட்டணியில் சேர்றதுக்கு தான் கோ கொ.ம.தே.க, அதாவது கவுண்டர்கள் கட்சி வந்து விருப்பப்பட்டது. ஆனால் அவங்க அவங்க வந்து கடைசி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதை ஏற்றுக்கிறதுக்கு மறுத்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அதிமுகவில் நம்மளே கவுண்டர்களாக இருக்கிறோம், நம்ம கவுண்டராக இருக்கும்போது நம்ம நம்ம சமூகத்துக்கான விஷயங்களை அவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் கவுண்டர்களுக்குன்னு ஒரு கட்சியை வந்து நம்ம கூட்டணியில் சேர்த்தி அதனால் என்ன லாபம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்க கைவிட்டதுனாலேயே கடைசி நேரத்தில் திமுகவில் போய் சேர்ந்தது. திமுகவுக்கு என்ன நெருக்கடினா, எங்கெல்லாம் வந்து கொ.ம.தே.க கொங்கு மண்டலத்தில் போட்டியிட்டதோ அங்கெல்லாம் தனித்து போட்டியிடும்போது அதோடைய ஓட்டு சதவீதம் ஏறின இடங்களில் பூராமே திமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. அப்போது திமுகவில் வந்து கோமா தேக்காவை சேர்த்தும் போது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் இடக்கூடிய ஓட்டுகள் மட்டும் இல்லை, ஈஸ்வரனுக்கு கூடக்கூடிய ஓட்டுகளும் கவுண்டர்களுக்கான ஒரு குறிப்பிட்ட சதவீதம் முழுமையான ஓட்டுகளும் திமுகவுக்கு வந்து சேருன்னு அந்த அரசியல் கணக்கு போட்டு தான் சேர்த்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் போன தடவை ரெண்டு லட்சத்தி சொச்ச வாக்குகள் வித்தியாசத்தில் சின்ராஜ் ஜெயிச்சிருக்கார். அந்த கணக்கு ஒர்க் அவுட் ஆனதுனால இந்த கூட்டணியில் தொடர்ந்து கோமா தேக்காவுக்கு ஒரு முக்கியமான இடத்த கொடுத்து அதை வந்து ஒரு ஒரு ஜாதி உணர்வை வந்து ரொம்ப வெளிப்படுத்துகிற கட்சியாக இருந்ததை இன்றைக்கி ஒரு நார்மலான ஒரு ஒரு சமத்துவ நிலையில் ஒரு மிதமான நிலையில் அதை அடக்கி வைக்கிற ஒரு விஷயத்திலையும் திமுக முன்னணி வகிக்குது அப்படிங்கிறது இப்போ வேட்பாளர் மாற்றத்திலிருந்து தெரிய வருது அப்படிங்கிறதையும் மக்கள் பேசிக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ திமுக கூட்டணி வேட்பாளர் ரொம்ப பலம் பொருந்தியவராகவும் இருக்கார். அதுக்கு அடுத்தது அதிமுக வேட்பாளராக இருக்கக்கூடிய தமிழ்மணி, அவருக்கு வந்து ரெட்டை இலை ஓட்டுகள் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிற நிலையில தான் இருக்குது. ஏறத்தாழ பட்டியலின மக்கள் அதிகம் பேர் இருக்கிறதுனால அவங்க காலங்காலமாக ரெட்டை இலைக்கே போடுறவங்க அவங்க வந்து தமிழ்மணிக்கு போட்டுருவாங்க. அதே மாதிரி தமிழ்மணிக்கான அந்த க சமூக ஓட்டுகள் அதுவும் முழுமையாக கிடச்சிரும். ரெட்டை இலை வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் கிடைச்சா கூட வெற்றிங்கிறது வந்து அந்த மாதேஸ்வரனுக்கும் இவருக்குமான தொலைவு வெகு தொலைவு இருக்குன்னு நம்புகிறாங்க. இதுக்கு ரொம்ப சவாலாக இருக்கிறது பாஜகவில் போட்டியிடக்கூடிய கேபி ராமலிங்கம். கேபி ராமலிங்கம் போட்டியிடுறதுனால அதிமுகவுக்கான வாக்குகள் பெரிய அளவில் சரியும்னு எதிர்பார்க்குறாங்க. அதை விட முக்கியமாக திமுக வாக்குகளும் கூட பாஜகவில் இருக்கக்கூடிய ராமலிங்கத்துக்கு சரிங்கிறாங்க. ஏன்னா ராமலிங்கத்தை பொறுத்தளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் எடப்பாடிக்கு எதிராக போட்டியிட்டு அப்போவே அவரை தோற்கடித்து எம்பி ஆனவர்.
இவருக்கு திமுகவில் அந்த வகையில் செல்வாக்கு. அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் ராசிபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். ஆரம்பத்தில் அதிமுகவில் இருந்தவர் ரெண்டு தடவை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. தொண்ணூற்றி ஆறில் தான் இந்த திருச்செங்கோடு மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் தொண்ணூத்தாறில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்பி ஆனவர் இவர். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் சட்டப்பேரவை தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்டு தோற்றும் போயிருக்கார். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்கார். இப்படி இருந்த, அதாவது திமுகவிலையும் பலம் பொருந்தியவராக இருந்திருக்காரு, அதிமுகலையும் அதற்கு முன்னாடி பலம் பொருந்தியவராக இருந்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தர் பின்னாடி வந்து திமுகவுக்கு எதிரான கருத்தை திமுகலேயே இருந்ததுனால கட்சியை விட்டு நீக்கப்படுறாரு. அதோட தொடர்ச்சியாக அவர் வந்து பாஜகவில் போய் சேர்றாரு. பாஜகவில் சேர்ந்தோன்னா அண்ணாமலை தலைமையிலான அணி இவருக்கு வந்து உடனடியாக பல மாநில துணை துணைத் தலைவர் பொறுப்பை கொடுக்குது. ஏற்கனவே பல துணைத் தலைவர்கள் அதில் இருந்தாலும் இவருக்கு ஒரு துணைத் தலைவர் பொறுப்பை கொடுக்குது. இந்த துணைத் தலைவருடைய வேலை என்னென்னா, திமுக அதிமுக இரு வேறுபட்ட கட்சிகள்லையும் இருக்கக்கூடிய முக்கிய தலைகளை, முன்னாள் எம்எல்ஏக்களை, முன்னாள் அமைச்சர்களை, முன்னாள் எம்பிக்களை கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய அசைன்மெண்ட்டை வந்து இவர்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் சமீபத்தில் பதினஞ்சு எம்எல்ஏ எம்பிக்களை வந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் முன்னாள் எம்பிக்களை வந்து கொண்டுட்டு வந்த பெருமையும் இவருக்கு தான் சேருது. அதில் இவர் கொஞ்சம் திமுக சைடுலேயும் சரி அதிமுக சைடுலேயும் சரி குறிப்பிட்ட ஓட்டு சதவீதத்தை பிரிப்பார்னு பேசப்படுது. அப்போது இந்த இரண்டாவது இடத்துக்கு தமிழ்மணியா அல்லது ராமலிங்கமா அப்படின்னு பேசக்கூடிய நிலைமை தான் நாமக்கல் தொகுதியை பொறுத்தளவு நீடிக்குது. இதுக்கு அடுத்தது தான் அடுத்தடுத்த கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நாமக்கல் தொகுதியை பொறுத்தளவு இப்போவே மாதேஸ்வரனுக்கு வெற்றி எழுதி வைக்கப்பட்டதுன்னு தான் தொகுதி மக்கள் சொல்கிறாங்க. கடைசி நேர கள நிலவரம் ஏதாவது மாறுமா பின்னாடி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.